வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஆனைமலை சந்திரராஜ். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலா சீட்ஸோட ஒன் எயிட் டபுள் சிக்ஸ்ங்கிற வெரைட்டி பற்றி பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து அறிமுக விழா வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அவினாசியில் வந்து பண்ணியிருந்தாங்க. அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஷோயிங் பண்ணியிருந்தோம். இது எப்படி இருக்குது, ரிசர்ச் வந்து ஃபீல்டு ரிசர்ச் வந்து எப்படி இருக்குது இந்த செடிங்கிற டீட்டெயிலுக்காக ஒரு ஒரு பாக்கெட் ஒரு மூ இரநூத்தி ஐம்பது விதை வந்து நடவு பண்ணியிருந்தோங்க. அதனுடைய ஃபீல்டு தான் நீங்கள் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. இது வந்து மாயாக்குள்ளே நட்டிருக்குது. சென்டர் பெட் ஒரு மூணு பெட்டுக்கு அடிக்கும் தலைக்குமே நம்ம வந்து இதைய ஷோயிங் பண்ணியிருக்கிறோமுங்க. இதில் வந்து பார்த்துட்டிங்கன்னா என்ன அப்படின்னு வந்து பார்த்தா ஒன்று வந்து வைரஸ் வைரஸ் டாலரன்ஸ் வந்து இதில் நல்லாவே இருக்குது. மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி அல்லது ரெண்டு செடி, இந்த முந்நூறு செடிக்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி ரேஞ்சு தான் வைரஸ் வந்து வந்ததுங்க, பெருசாக வழுகலை. இதே வந்து பாலியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா மாயா பாலி இதெல்லாமே அதிகமாக விழுந்தது. இந்த டைம் பங்குனி பட்டத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக விழுந்தது. இது வந்து கனவு தவறாமல் பிஞ்சு இறங்குது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே நோட் பண்ண முடிஞ்சுது. அதே மாதிரி இது வந்து முப்பதாவது நாள் செடிங்க, முப்பது முப்பத்தி ஓராவது நாள் செடி தான் நம்ம இப்போ வந்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஈஸியாக பிக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டாவது நாள், முப்பத்தி அஞ்சாவது நாள்லேருந்து முப்பத்தெட்டாவது நாளுக்குள்ளே நம்ம வந்து காய் எடுத்துடலாம். கீழேருந்தே பிஞ்சு செட் ஆஃப் வந்து நல்லாவே வருது. இது ஃபுல் ஃபீல்டு வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபுல் கிராப்பே முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் வந்து அந்த காணொலி வந்து கொடுக்கணுங்க. இங்கே வந்து நம்ம தோட்டத்திலேயே வந்து வயல் விழா அப்படிங்கிறத வந்து ரைட்டாக செட் பண்ணியிருந்தாங்க. பதினஞ்சு ஃபார்மர்ஸ், அதோட டீட்டெயில்ஸும் வந்து போக போக பார்ப்போம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதில் என்னதான் நடக்குது, எவ்வளோ கிலோ வந்து காய்க்குது ஒரு செடி அப்படிங்கிற டீட்டெயில்ஸ்க்காகத்தான் நம்ம வந்து இதை வந்து ஃபுல்லாகவே தெளிவாக வந்து இது பண்ணோம். நம்மளுடைய ஹை மெயின்டெனன்ஸ்க்கு எப்படி வந்து காய் வந்து வருதுங்கிறது. இது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது அறுபத்தஞ்சாவது நாள். இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு இரண்டு முறை மட்டும் பிக்கிங் வந்து நம்ம எடுக்கிறோம். பிக்கிங் எடுக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது கிலோலேருந்து எழுபது கிலோ வரைக்கும் ஒரு நாளும், இன்னொரு நாள் வந்து ஐம்பது கிலோலேருந்து ஒரு நாற்பத்தி அஞ்சு கிலோலேருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோ அந்த ரேஞ்சுக்கு வந்து வருதுங்க. வாரத்தில் ஒரு நூற்றி பத்து கிலோ அப்படிங்கிறது ஆவரேஜாக வந்துட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். நூற்றி பத்து கிலோ ஒரு இரநூத்தி பத்து செடிக்கு வந்து வருது ஒரு வாரம் தவறாமல். இது நீடிச்சு நிற்கக்கூடிய தன்மைன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது நாள் வரைக்கும் இது வந்து நிற்கிதுன்னு வைங்களேன். இதே வந்து தனியாக போட்டிருந்தோம் அப்படின்னா ஒரு நூற்றம்பது நாள் வரைக்கும் நிற்கும். செடி வந்து அவ்வளோ கெடுறதில்ல, சீக்கிரமாக கெடுறது இல்லைங்க. மழை பெஞ்சோ இந்த பழுப்போ அந்த மாதிரியான விஷயத்துல இது வந்து நல்லாவே இருக்குது. இப்போ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தொள்ளாயிரம் கிலோ வந்து காய்ச்சிருக்குன்னு வச்சுங்களேன். இரநூத்தி நாற்பது செடிக்கு உங்களுக்கு வந்து ஒரு தொள்ளாயிரம் கிலோ கிலோ வந்து காய்ச்சிருக்குது.
கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூன்றரை கிலோலேருந்து நாலு கிலோ, மூணே முக்கால் கிலோ அந்த ரேஞ்சுக்கு வந்து காய்ச்சிருக்குங்க. செடி வந்து நூற்றி பதினஞ்சு நாள் ஆச்சு. நூற்றி பதினஞ்சு நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காய் வந்து வந்திருக்கு ஒரு செடிக்கு, ஒரு பிளான்ட்டுக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றம்பது நாளைக்கு நிறுத்தணும் அப்படின்னா தனியாக போட்டு பண்ணணும். இது ஏன்னா மாயாக்குள்ளே போட்டிருக்கிறப்போ நம்மளுக்கு அந்த செடியும் வந்து உள்ளுக்குள்ளே மோதிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும் பாருங்க, வெள்ளைக்காய் வந்து கூட வந்திருக்கு தெரியுங்களா. அதனால இது வந்து தனியாக போட்டு இடைவெளி விட்டு கரெக்டாக பண்ணோம் அப்படின்னா இதனுடைய ஒரிஜினல் ஈல்டு வந்து என்னங்கிறது தெரிஞ்சு போயிருமுங்க. ஆவரேஜ் வந்து இந்த மாதிரி இருக்கு. இது எந்த மாதிரியான ஃபார்மர்ஸ் வந்து இதை வந்து பயன்படுத்திக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் சந்தையில் இருக்கக்கூடிய ஃபார்மர்ஸ். அதாவது எப்படின்னா இப்போ எனக்கு பக்கமே வந்து மார்க்கெட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க, உழவர் சந்தை இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இது தாராளமாக பண்ணலாம். ஏன்னா சீக்கிரமான மூவிங்காக இருக்குது. இந்த காய் வந்து சீக்கிரம் போய்க்குதுங்க. என்ன காரணம்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு காயிலேருந்து ஏழு காய் வரைக்கும் வருதுங்க. அந்த மாதிரியான வெயிட் வந்து வருது. எண்பது கிலோ எண்பது கிராம்லேருந்து உங்களுக்கு இரநூத்தி இருபது கிராம் வரைக்கும் நம்மளது வந்து வந்தது. அந்த மாதிரியான ரேஷியோவில் வந்து காய் வந்து வந்துட்டு இருக்கு. போக போக கொஞ்சம் காய் லென்த் ஆகுதுங்க. லென்த் ஆனாலும் அந்த நாட்டுக்காய்ங்கிற ஒரு ரகத்துக்கு கூட ஈக்குவலாக இதனுடைய முள்ளுக்காயினுடைய தன்மை வந்து இருக்குது. காய் வந்து நல்லா டார்க் க்ரீனில் பார்க்கறதுக்கு அட்ராக்டிவான கலராக தெரியுங்க. அது வந்து அந்த பாலிஷ் மாதிரி மினுமினுன்னு ஒரு மாதிரியான நல்லா பார்த்ததையுமே நல்லா பிடிக்கக்கூடிய காய். அதே மாதிரி செல்ஃப் லைஃபும் பரவாயில்லைங்க. செல்ஃப் லைஃபும் கொஞ்சம் நல்லா இருக்குது மார்க்கெட்டுக்கு போகையில். அப்புறம் இந்த காய் வந்து மூவ்மெண்ட் வந்து நல்லா சீக்கிரமாக இருக்கிறங்காட்டி என்ன ஆகுதுன்னா இந்த மார்க்கெட் பேஸ்க்கு தான் இது வந்து செட் ஆகுதுங்க. எக்ஸ்போர்ட்டுக்கோ அந்த மாதிரியான பல்க் ஆர்டர்களுக்கெல்லாம் இது வந்து செட் ஆகாது. இது வந்து ஒரு குறுகிய மார்க்கெட்டு. இப்போ சந்தை விற்பனைக்குன்னு வச்சுக்கோங்களேன், வாரச்சந்தைகள்லாம் வருது இல்லைங்களா, அவிகளுக்கு வந்து இந்த காய் வந்து நல்லா உகந்ததாக இருக்குதுன்னு வைங்களேன். இந்த one eight double six K S P one eight double six அப்படிங்கிற ரகம் வந்து இந்த குட்டை ரகம் வந்து நல்லாவே இருக்குது. அதுக்கப்புறம் டீட்டெயில்ஸ் வந்து என்னென்னு வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த இந்த ரேஷியோவில் தான் நம்மளுடைய ஆர்என்டி வந்து முடிஞ்சிருக்குங்க. இந்த ஃபீல்டுனுடைய கிராப்போட டீட்டெயில்ஸ் வந்து முடிஞ்சிருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா குட்டைக்காய் இருக்குலேயே ரொம்ப சின்ன காய் எழுபது கிராம் வந்துருந்து. அதை விட்டு கொஞ்சம் பெரிய காய் வந்து எண்பது கிராம் வந்துருக்குது பாருங்க. அதுக்கடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நூறு கிராம். அதை விட்டு கொஞ்சம் பெரிய காய் வந்து நூறு கிராம். இதெல்லாமே ஒரு டைம் எடுத்த காயின்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து கிராம். இதெல்லாமே எடுக்கிற மாதிரியான தரத்தில் வந்துருங்க. அடுத்தது நூற்றி முப்பது கிராம் வந்துருக்கு பாருங்க. அதுக்கடுத்து நூற்றி எழுபது கிராம், நூற்றி எண்பது கிராமுங்க. அடுத்து நூற்றி தொண்ணூறு கிராம். அடுத்து பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம். இதுக்கு அடுத்த பிக்கிங் வந்து இரநூறு இரநூத்தி இருபது வரைக்கும் வந்ததுங்க. அது நான் வைக்கல, இந்த கேப்பில் வரையில இதில் தான் வந்து இது பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுலேருந்து ஏழு காய் ஆயிரத்தி ஐம்பது கிராம் இருக்குங்க. ரெண்டு நாலு ஆறு ஏழு காய் பார்த்தீங்களா. இந்த மாதிரி தான் பிக்கிங் வரும். ஏன்னா எல்லா காயுமே ஒரே தரத்துக்கு வரும்னா வராது. அஞ்சு இன்ச்சிலேருந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒன்பது இன்ச்சு வரைக்கும் இந்த காயினுடைய லென்த் வந்து வருதுங்க. இது ஏன் அப்படி எடுக்கணும்னு வந்து பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த மாதிரி கீழ் பழுப்பு வந்து வந்துடும். நீங்கள் விட்டீங்கன்னா சின்ன காய் இப்படி விட்டுட்டீங்கன்னா அந்த முத்துணு இது வந்து முள்ளு தெரியும். அந்த முள்ளு தெரியிறப்ப எடுத்துடணும். இல்லைன்னா கீழே வந்து கொனை வந்து பழுக்க ஆரம்பிச்சிடும். அதனால அதை எடுத்துக்கலாம் ஈஸி. இதில் இன்னொன்று என்ன ஒரு டஃப் வந்து விவசாயிகளுக்கு வந்து இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈல்டு வந்து கொஞ்சம் குறையிற மாதிரி தெரியும். அப்புறம் வந்து உங்களுக்கு எடுக்கக்கூடிய லேபர்ஸ் வந்து அதிகமாக பிடிக்கும். ஏன்னா காய் சின்ன காய்ங்கிறப்போ சீக்கிரமாக காய் வந்து சேராது. ஆனால் காயினுடைய கலர் ஆகட்டும் அட்ராக்டிவ் ஆகட்டும் எல்லாமே நல்லா இருக்கும். இதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெரிய காயை விட இதனுடைய ரேட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல டிமாண்டெல்லாம் இருக்கிற டைமிங் வந்து பார்த்தீங்கன்னா இருபது ரூபா தள்ளி போகுங்க. இருபது ரூபா போனால் தான் அது கட்டுப்படியும் ஆகுமுங்க. கட்டாயமாக அந்த ரேட் வந்து கிடைச்சதுங்க. இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து ஆவரேஜ் ரேட் வந்து கிலோவுக்கு ஐம்பது ரூபா கிடைச்சது. இதே வந்து பாலிக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு வந்து முப்பத்தி ரெண்டு ரூபா கிடைச்சதுங்க. மாயாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிலோவுக்கு வந்து இருபத்தெட்டு ரூபா ஆவரேஜ் ரேட் தான் கிடைச்சது. இதுதான் நம்மளுடைய ஆர்என்டிங்க. அடுத்தது K S P one eight double சிக்ஸ்க்கு வயல் விழா வச்சிருந்ததுங்க எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில். நம்மளோட கிராப் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் வச்சிருந்தேன். என்ன காரணம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடி எவ்வளோ காய்க்குது அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் நான் வந்து ஃபார்மருக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக நம்மளுடைய ஓன் ஃபீல்டில் பண்ணுச்சு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு கிலோ காய்க்குதுங்க ஒரு செடி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தியானேஷ் வந்து கலா சீட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா டிபிஎல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. அப்படி அவர் வந்து இங்கே வந்து கலந்துட்டு கம்பெனி பற்றின டீட்டெயில்ஸ் சொன்னா அப்படிங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சங்கரமணி சார், இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஊட்டியில இருந்துங்க ஏபிஎம்மா இருக்காரு. அவரும் கம்பெனி பத்தின டீட்டெயில்ஸ் கேட்டாங்க. நம்ம ஃபார்மருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஃபுல்லாகவே லாங் செக்மெண்ட் தான் போயிட்டு இருக்கு. அதாவது பாலி அந்த மாதிரியான செக்மெண்ட்ஸ் தான் போகங்காட்டி எக்ஸ்போர்ட்டுக்கு நல்ல ஈல்டும் வரங்காட்டி நீ அந்த மாதிரியான வெரைட்டி தான் வேணுங்கிற ரேஞ்சில் அவங்களும் ரெக்வஸ்ட் பண்ணியிருந்தாங்க. எங்களுக்கு கலாசியட்ஸ்லேருந்து இந்த மாதிரி பண்ணி கொடுங்க பாலி செக்மெண்ட்னு. அது கம்பெனி சரி அதுக்குண்டான ஆர்என்டி பண்ணி டெவலப் பண்ணி உங்களுக்கு வெரைட்டி கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தாங்க. இதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெரைட்டி பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்டுக்கு வந்து போனது இந்த காயினுடைய மூவ்மெண்ட் வந்து நல்லாவே இருக்குங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எனக்கு தெரிஞ்சு மினிமம் எவ்வளவு டன்னேஜ் எடுக்கலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு டன்லேருந்து பதினாலு டன் எடுக்க முடியும். இந்த குட்டப்பாகல் மேலும் தகவல் வேணுங்கிற ஃபார்மர்ஸ் வந்து இந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் தெரிஞ்சுக்க நண்பர்களே. நன்றி.